கணினி சேவைகளை அல்லது இந்த மென்பொருள் சேவைகளை, அப்படி இல்லாவிட்டால் டிஜிட்டல் சேவைகளை இறக்குமதி செய்கின்ற போது அல்லது அவற்றை உள்வாங்குகின்ற போது அதனுடைய சேவை பெறுநர் தான் இதை செலுத்த வேண்டிய நிலைமையிலே இருப்பார். அவர் இங்கே நேரடியாக செலுத்துகின்றாரா அல்லது அந்த சேவை வழங்குனருக்கு வழங்குகின்ற அந்த கட்டணத்திலே செலுத்துகிறாரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். என்றாலும் இந்த 18% வரி என்பது நாட்டுக்கு உள்ளே வருகின்ற போது அந்த சேவை நாட்டிலே அதை பயன்படுத்துவர் தான் அநேகமாக செலுத்த வேண்டி இருக்கும். இதிலே அந்த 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 கன்செப்ட், அந்த கருத்துருவம் என்பது இலங்கைக்கு உள்ளே வருகின்ற சேவைகளுக்கு நாங்கள் 18% வட் வரியை அறவிடுவோம் என்பதுதான். பொருட்களுக்கு இப்போது வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கு இங்கே 18% வட் வரி விதிக்கப்படுவது போலவே சேவைகளுக்கும் அந்த வட் வரியை விதிப்பதற்கு முயற்சிக்கின்றார். ஆனால் கணினி சேவைகளை அல்லது இந்த டிஜிட்டல் சேவைகளை இங்கே நாங்கள் வாங்குகின்ற போது அல்லது இறக்குமதி செய்கின்ற போது எல்லா இடங்களிலும் அவை பதியப்பட்டிருக்கிறதா என்றது ஒரு பிரச்சனை. அவற்றை இலகுவாக மானிட்டர் பண்ண முடியுமா, கண்காணிக்க முடியுமா என்பது இன்னொரு பிரச்சனை. கண்காணித்தாலும் அவற்றை அளவிட முடியுமா என்பது இன்னொரு பிரச்சனை. ஆகவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க வேண்டுமாக இருந்தால் இலங்கையிலே மிக வலுவான ஒரு கணினி கட்டமைப்பு இருக்க வேண்டும். ஒரு டிஜிட்டல் பொருளாதார கட்டமைப்பு, ஒரு டிஜிட்டல் முறைமை இங்கே ஏற்கனவே அமுலிலே இருக்க வேண்டும். அந்த கட்டமைப்பு இல்லாத பட்சத்திலே இந்த வர்த்தமானி மூலம் எதிர்பார்க்கப்படுகின்ற பலனை நாங்கள் அடையக்கூடியதாக, அரசாங்கம் அடையக்கூடியதாக இருக்காது. என்னை பொறுத்தவரையிலே இதுவரையிலே அப்படியான ஒரு கட்டமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறதாகவோ, டிஜிட்டல் சேவைகளை இறக்குமதி செய்கின்ற போது அவற்றுக்கு இந்த வட் வரியை அறவிடுவதற்கான அந்த ஆரம்ப கட்ட அல்லது அடிப்படை கட்டுமானங்கள் இங்கே உருவாக்கப்பட்டிருப்பதாகவோ அறியப்படவில்லை. இன்னும் அதை அரசாங்கம் சொல்ல வேண்டும். இன்னும் 2 மாதங்கள் இருக்கின்றன. இந்த 2 மாத கால பகுதியிலே அரசாங்கம் அந்த டிஜிட்டல் கட்டமைப்பை அமைக்கும் அல்லது அமைக்காமல் விடுமா என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இது அந்த பொருட்களுக்கு விதிக்கின்ற மாதிரி சேவைகளுக்கு விதிக்க முற்படுகின்ற போது அது பெரும்பாலும் வெற்றி அளிக்கக்கூடிய நிலைமையிலே இருக்காது என்பதுதான் இப்போதைய கணிப்பாக இருக்கிறது. என்னுடைய கணிப்பு அதுதான்.